கல்யாண வீட்டு ஸ்டைலில் சாஃப்டாக சூப்பராக chow chow kootu எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 1 கப் அளவு பாசிப்பருப்பு, அரை கப் அளவு கடலைப்பருப்பு, கட் பண்ணி வச்சிருக்கிற சௌ சௌ, மஞ்சள் தூள், குழம்பு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி, இது எல்லாத்தையும் போட்டு குக்கரை மூடி வச்சு 2 விசில் விட்டுருங்க. அடுத்ததாக 2 சில் தேங்காய், 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய சைஸ் மிளகா, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கரலாம். அடுத்ததாக கடாயில் எண்ணெய், சோம்பு, கடுகு, உளுந்து, மிளகாய் வத்தல், பெருங்காயம், வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பருப்பு சவுச்சவுக்காய் எடுத்து இதில் போட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை எடுத்து இதில் போட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி எழுத்துலையும் அது தலையில் பிச்சு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சர்வ் பண்ணிங்கன்னா கல்யாண வீட்டு ஸ்டைலில் chow chow kootu ரெடி. செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோட ஃபுல் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.